நான் சொல்ல போகிற இந்த ஒல்லி தாத்தா பற்றின விஷயம் உண்மையாகவே எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சம்பாஷணை தான். அது உண்மையாக நடந்த விஷயம். கொஞ்சம் கேளுங்களேன். காவல்கார தாத்தா வந்தார், கவலை ரேகை முகம் முழுக்க. மகளிர் ரெண்டு உண்டவர்க்கு கிடைக்கும் காசு சொற்பத்தையும் கொடுத்தவங்களுக்கு மகிழ்கிறார். கூனும் குருடும் ஆன பின்னும் பாசம் மட்டும் போகலையே. கவலை காரணம் சொன்னார் அவரே, பேறு காலம் கடந்தும் போய் பேத்தி இன்னும் பிரசவிக்கலை. விசனப்பட்ட மனதினுக்கு மருந்து போட்டு அனுப்பி வச்சேன். சென்ற தாத்தா சிறு பொழுதில் வந்து சொன்னார் முகம் மலர, பேத்தி மகனை பெத்தெடுத்தா தாயும் செய்யும் நலமென்று. சொல்லும் போதே கண்ணீர் விட்டார். ஒல்லி தாத்தா இப்போது கொள்ளு தாத்தா ஆகி நின்றார். எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா அவருக்கு? உண்மையாகவே இது நடந்ததுனால அந்த காட்சி என் மனசில் அப்படியே பசுமையாக இருக்குது. பிடிச்சிருக்கா உங்களுக்கு?